தேவலோகம் கடவுளால ஆளப்படுது. அது பிடிக்காம தேவலோகத்தை தான் ஆளணும்னு முடிவு பண்ண லூசிபர் கடவுளுக்கு எதிராகவே யுத்தம் செய்ய ஆரம்பிக்கிறார். லூசிபருக்கு ஆதரவா சில ஏஞ்சல்ஸுங்க களத்துல இறங்குறாங்க. யுத்தம் நடக்குது. யுத்தத்தோட முடிவுல லூசிபர் தேவலோகத்துல இருந்து விரட்டி எறியப்படுகிறார். அடுத்தடுத்த உலகங்களையும் தாண்டி வந்துகிட்டே இருக்கிறார். பூமியையும் தாண்டி கீழே போறார். பூமியில தரைக்கு அடியில தேவலோகம், அடுத்து பூமி லோகம், அதுக்கு கீழே தான் நரகலோகம். நரகலோகத்துல வீசி எறியப்படுகிறார். ஒவ்வொரு லோகத்தையும் தாண்டி வரும்போது நெருப்புனால பொசுக்கப்படுகிறார். இப்படி லூசிபரை மேல இருந்து கீழே தள்ளி விட்டு கடவுளோட கட்டளையை நிறைவேற்றுறது மைக்கேல் அப்படிங்கிற ஒரு தேவன். உடம்பெல்லாம் அப்படியே தங்கத்தாலேயே கவசம் பண்ணி போட்டிருக்கிறாரு. இவர் தான் மைக்கேல். லூசிபரோட கழுத்துல சங்கிலியை கட்டி அப்படியே இழுத்து கொண்டு போறார். லூசிபரோட கத்தி அங்க உடஞ்சு விழுந்து கிடக்கும். மைக்கேலோட சக்தி அனைத்துமே அவர்கிட்ட இருக்கிற அந்த தேவ வாள்ல தான் இருக்கு. அந்த வாளை எடுத்துக்கிறார். இவனை தர தர தரன்னு இழுத்து கொண்டு போய் அங்க இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான பாறையில கட்டி அந்த சங்கிலிலேயே தன்னோட வாளையும் சொருகிறார். ரொம்ப பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த வாள். கடைசியா வாய்ப்பு தரேன், தேவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க தயாரா அப்படின்னு கேட்டா முடியாதுங்கிறாரு லூசிபர். அப்ப இங்கேயே கிடன்னு சொல்லிட்டு மைக்கேல் கிளம்ப போற சமயம், மைக்கேல் இதே மாதிரி நீயும் ஒரு நாள் கஷ்டப்படுவ, நான் திரும்பி வரும்போது உனக்கும் சரி உன்னோட கடவுளுக்கும் சரி எனக்கு ஏற்பட்ட நிலைமைதான் ஏற்படும், அத்தனை லோகத்தையும் நான் தான் ஆளுவேன், நீ பார்க்கத்தானே போற அப்படிங்கிறாப்பு. அதையும் கேட்காம மைக்கேல் தன்னோட சிறகுகளை வர வச்சு தேவலோகத்துக்கு பறந்து போற. அப்படியே வருடங்கள் உருண்டோடுது. எந்த இடத்துல லூசிபர் விழுந்து கிடக்காரோ அடபட்டு கிடக்காரோ அந்த இடத்துல லூசிபரை தெய்வமா கும்பிடக்கூடியவங்க கெட்டவங்க ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையவே கட்டுறாங்க. எப்படியாவது லூசிபரை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னு அந்த காலகட்டத்தில இருந்து இந்த காலகட்டம் வரைக்குமே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு திட்டம் தீட்டுறாங்க. அந்த திட்டத்துக்கு பேரு தான் The Devil Conspiracy. இதுதான் படத்தோட பேருமே. கட் பண்ண இப்போ நடப்புல நிகழ்காலத்துல என்ன நடக்குதுன்னு காட்டுறாங்க. பல நூற்றாண்டுகளை கடந்து வந்தாச்சு. ஒரு பொண்ணு பிஹெச்டி பண்றா. அவளோட ஆராய்ச்சிக்காக கட்டுரையா அவ தேர்ந்தெடுத்தது உலகத்துல சொர்க்கம், நரகம், தேவர்கள், அசுரர்கள் என்ற கான்செப்ட் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒரு கட்டுக்கதைன்னு ஒரு ஆர்டிகல் எழுத போறாளாம். இதுக்கு லெக்சரர் ஒத்துக்க மாட்டேங்கிறார். இந்த மாதிரி ஒரு ஆர்டிகலோட பேர்ல ஒரு கட்டுரையை நீ ஆராய்ச்சி பண்ண நான் விட மாட்டேன், இதை ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற. லெக்சரர் ஒத்துக்கிட்டாதானே ஸ்டூடெண்ட் அந்த தலைப்புல ஆராய்ச்சி பண்ண முடியும். ஒத்துக்க மாட்டேங்கிற. வேணா வாயே வீட்டுல உட்காந்து இதை பத்தி நம்ம கொஞ்சம் பிரைவேட்டா டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு அவன் எடுத்து சொல்ல, அதோட நோக்கம் தப்பா இருந்ததுனால இந்த பொண்ணு விறுவிறுன்னு அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. அதே சமயம் அந்த பக்கம் இயேசு அவர் இறந்தப்போ கடைசியா அவர் போட்டிருந்தாருல ஒரு Dress, ஒரு அங்கி, அது இங்க தொல்பொருள் ஆராய்ச்சியாளரால கண்டுபிடிக்கப்பட்டுருச்சு. அத மக்களோட பார்வைக்காக வச்சிருக்காங்க. ஒரு பெரிய கியூ நிக்கும். அங்க இருக்கிற லோக்கல் ஃபாதரியார இந்த பொண்ணுக்கு நல்லா தெரியும் பழக்கம். அதனால கியூவை ஸ்கிப் பண்ணிட்டு உள்ள போறாங்க. போற வழியில ஒரு சிலை செஞ்சிருப்பாங்க. இந்த சிலையை நல்லா உத்து பார்த்தா தெரியும், மைக்கேலுக்கும் லூசிபருக்கும் நடுவுல நடந்த அந்த யுத்தத்தை தான் அப்படியே சிலையா செஞ்சிருக்காங்க. லூசிபர் காலடியில கிடப்பாரு, மைக்கேல் அப்படியே மிதிச்சாப்புல மேல நிப்பாரு. அதை இந்த பொண்ணு ரசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கிறா. நல்லா டிராயிங் பண்ணுவா போல. இதை நான் டிராயிங் பண்றேன்னு சொல்லி அங்கேயே உட்காந்து டிராயிங் பண்ண ஆரம்பிச்சிட்டா. சரி லேட் ஆகும், நீ இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கோ, நல்லா டிரா பண்ண, நான் அப்புறம் வரேன், என்ன பாத்துட்டு யாரங்கிறது போயிடுறேன். அப்படியே ராத்திரி ஆகுது. நேரம் போனதே தெரியல. வந்தவங்க எல்லாம் டூரிஸ்ட் வந்திருப்பாங்கல்ல, பார்க்க வேண்டிய எல்லாத்தையும் பார்த்துட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இருட்டி போச்சு. திடீர்னு பார்த்தா ஒரு காக்கா அந்த இடத்துல அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு தெரியும். பயந்து போயிடுவா, ஜன்னலை மூடுறா. அப்புறம் பார்த்தா யாரோ ஒரு கிழவி உள்ள வராப்புல தெரியுதுங்க, ஒரு வயசான அம்மா. இந்த பக்கம் செக்யூரிட்டி வருவார். யாருமா நீங்கன்னு விசாரிக்கிறாரு. இந்த மாதிரி நான் விசிட்டரு டிராயிங் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, சரி விசிட்டிங் கார்டை கொடுங்க, டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம் வாங்கன்னு கூட்டிட்டு போற. போற வழியில பார்த்தா அந்த அம்மா சேட்டை செய்ய ஆரம்பிக்குது. ரொம்ப அசால்ட்டா செக்யூரிட்டியே கொலை பண்றாங்க. அதை பார்த்து பயந்து போய் இந்த பொண்ணு ஓடி போறா. ஹீரோயின் ஓடி போய் எங்க ஒளிஞ்சுக்கிறா? பாவ மன்னிப்பு கேட்பாங்க இல்லையா, ஒரு கூண்டு, அதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறா.
அந்த பக்கம் அந்த கிழவி என்ன பண்ணுதுன்னு பாருங்களேன். அசால்ட்டா செக்யூரிட்டியோட தலையவே வெட்டி எடுத்துட்டு வராங்க. ஏன்னா அந்த ரகசிய அறையை திறக்கணும்னா கண்ணை ஸ்கேன் பண்ணணும். அதுக்கு தான் தலையோட வெட்டிட்டு வந்தாச்சு. உள்ள வந்து ஜீசஸோட இயேசுவோட அந்த ட்ரெஸ்ஸை ஆட்டைய போட பாப்பாங்க. அதுக்குள்ள ஃபாதரியார் பார்த்துட்டு யாருமா நீ என்னமா பண்ற அப்படின்னு தட்டி கேட்க வந்தா அவரையே தள்ளி விட்டு ஓங்கி நெஞ்சில ஒரு குத்து. கிழவியுடைய ஆட்கள் இன்னும் சில பேர் இங்க வராங்க. அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு அப்படியே கிளம்பி போக பாப்பாங்க. அப்பதான் இவ பதட்டத்துல கொஞ்சம் ஓவரா மூச்சு விட்டுருவா. அத அந்த அம்மா கண்டுபிடிச்சிடும். ஆட்களை விட்டு கொல்ல வேண்டாம், இவன் நமக்கு தேவைப்பட வாய்ப்பு இருக்கு, ஆளாக்கா தூக்கிட்டு வாங்கன்னு சொல்ல தூக்கிட்டு போறாங்க. அதே சமயம் அங்க பாதிரியார் ஆண்டவா அநியாயம் நடக்குது வந்து காப்பாத்து அப்படின்னு வேண்டி கேட்டுப்பார். ஆனா ஆண்டவர் வரல. ஆனா ஒரு அற்புதம் அங்க நடக்குது. தேவலோகத்திலிருந்து ஏதோ ஒரு ஆற்றல் உள்ள வந்து அந்த பாதிரியாரோட உடம்புல, பாதிரியார் செத்து போயிட்டார், செத்து போனவரோட உடம்புல புகுந்து அப்படியே எந்திரிக்கிறது. எந்திரிக்கிறது வேற யாரும் இல்ல, நம்ம மைக்கேல் தான். அன்னைக்கு லூசிபர் அடைச்சு வச்சாரு அதே மைக்கேல் தான். இப்போ இயேசுடைய ட்ரெஸ்ஸை ஆட்டையை போட்டு போற அந்த கூட்டத்தை தடுக்கிறதுக்காக எதுக்க வந்து நிற்பார். ஆனா இங்க விடாது வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருப்பானுங்க. படு வேகமா வெட்டிட்டு வருவாரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவரால ஓட முடியாது, அப்படியே வாங்கி விழுந்துருவாப்ல. அதே சமயம் அந்த பக்கம் ஒரு டாக்டரை காட்டுறாங்க. இவர் இந்த டிஎன்ஏ லெவலுக்கு, எப்படி டிஎன்ஏ லெவலுக்கு உள்ள போய் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய டெஸ்ட் பண்ணக்கூடிய லெவலுக்கு ஒரு பெரிய டாக்டர். இப்ப இவர் ரகசியமா ஒரு தொழில் பண்றார். என்ன தொழில் தெரியுமா? குழந்தை இல்லாதவங்களுக்கு, இல்ல தன்னோட குழந்தை வந்து பேரும் புகழோட வளரணும்னு ஆசைப்படக்கூடிய பெத்தவங்க, அதுவும் பணக்கார பெத்தவங்க இருப்பாங்கல்ல, கோடீஸ்கார பெத்தவங்க, கோடீஸ்வர குடும்பத்துக்கு அவங்க கேக்குறாப்புல பிள்ளைகளை ரெடி பண்ணி கொடுக்கறதா இந்த டாக்டரோட வேலை. கலீலியோ கேள்விப்பட்டிருக்கீங்களா? மிச்சலாங்கிலோ, மேஷியாவெல்லி, இவங்கெல்லாம் வரலாற்றுல முக்கியமானவங்க. சொல்ல போனா வரலாற்றையே படைச்சவங்க, அறிவியல் ஆய்வியலாளர்கள், வானவியல் தெரிஞ்சவங்க. ஒவ்வொருத்தரும் சிறப்பா ஒவ்வொரு துறையிலே இருப்பாங்க. கவிதையில வல்லுநர்கள் இருக்கிறாங்க. இப்படி வரலாற்றுல ஆயிரம் வருடங்களை தாண்டினாலும் ஆயிரம் ஆயிரம் வருடங்களை தாண்டி இப்பயும் அவங்களோட பேரு பேசப்படும் இல்லையா? அந்த மாதிரியான ஆட்கள் எங்க புதைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சு தொல்பொருள் ஆராய்ச்சி செஞ்சு அவங்களோட பாடி இருக்கக்கூடிய இடத்துக்கே போய் அவங்களோட பாடியில இருந்து செதஞ்சு போன அவங்களோட சதை எலும்பு அந்த ஐட்டங்களை எடுக்கிறது, அதுல இருந்து அவங்களோட டிஎன்ஏவை எடுக்கிறது, அப்புறம் அந்த டிஎன்ஏவை ஒரு கருவாக்கி ஏதோ ஒரு பொண்ணை புடிச்சு அவளோட கருப்பைக்குள்ள வச்சிடுறது. அப்புறம் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைய ஏற விட்டு யாருக்கு வேணுமோ அந்த கோடீஸ்வர குடும்பத்துக்கு கொடுக்கறது. இப்பேற்பட்ட சைடு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப கூட ஒரு பையன் ரொம்ப அருமையா வயலின் வாசிச்சுட்டு இருக்கிறான் பாருங்க இந்த சின்ன வயசுல. இவனை ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தத்தெடுத்த பெத்தவங்க இவங்கதான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மரியாதை செஞ்சு அவங்க பிள்ளைய அவங்களோட அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இதே மாதிரி மிச்சிலாங்கலோ பொனாரொட்டி, பேரே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, கூகுள்ல சர்ச் பண்ணி பார்ப்போம் இவர் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அட பெரிய ஆளா இருப்பார் போலயே. இத்தாலி நாட்டோட மறுமலர்ச்சி கால ஓவியரா, சிற்பியா, கவிஞனா. அவரோட டிஎன்ஏ எடுத்து ஒரு குழந்தைய ரெடி பண்ணிட்டாங்க. இந்த குழந்தைய ஏலம் விட போறோம்னு ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போட்டு ஏலம் எடுத்துட்டு இருக்காங்க. பயங்கரம் இல்ல? சில பேர் போன் பண்ணி கூட ஏலம் எடுக்கிறாங்க. அறுபது எழுபது கோடியை தாண்டி ஏலம் போய்கிட்டு இருக்கு. யாருக்கு அந்த குழந்தைய கொடுத்தாங்கன்னே தெரியல. ஏன்னா அதை விட முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி அந்த டிஎன்ஏ டாக்டர் இந்த பக்கம் வந்துட்டார். எஸ், அங்க கிளவி ஆட்டைய போட்டாங்க இல்லையா, இயேசுடைய ட்ரெஸ் அதை கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்தாங்க இல்ல நம்ம படத்தோட ஹீரோயின், அவளோட சேர்ந்து இன்னும் ஒரு மூணு நாலு பேரை கடத்தி கொண்டு வந்திருக்காங்க. எல்லா பேரையுமே அடைச்சு வச்சிருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு ரொம்ப ஓவரா கத்திக்கிட்டே இருப்பா. அந்த சத்தை சுத்தி இருக்கிற எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணும். அவளை கொஞ்சம் அமைதிப்படுத்துறாங்க நம்ம ஹீரோயின். எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே சில பேர் வராங்க. இன்னைக்கு கடத்தி வரப்பட்டவங்களோட ரத்த துளிகளை சேகரிச்சு எடுத்துட்டு போறாங்க. என்ன இவங்க டெஸ்ட் பண்றாங்கன்னு புரியவிட மாட்டேங்குது. அதே சமயம் அந்த பக்கம் டிரெஸ் காணாம போச்சுல்ல, ஒரு ஃபாதிரியார குத்தி கொன்னாங்கல்ல, அதையெல்லாம் மித்த பாதிரியார்கள் சிசிடிவில பார்த்து அதிர்ந்து போயிருக்கிற சமயம் பின்னாடியே வந்து நிக்கிறாப்ல செத்து போனவர். அதை பார்த்து இவங்க இன்னும் பயப்படுறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நான் நல்லா தான் இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு அங்க சிசிடிவில ரெக்கார்டான விஷயங்கள் அத்தனையுமே அழிக்கிறாங்க. யார் யா நீங்கன்னு கேட்டா தேவலோகத்துல இருந்து வந்திருக்கிற மைக்கேல் அப்படின்னு சொல்றேன். அதிர்ந்து போறாங்க இவங்க. பைபிள்ல படிச்ச விஷயமெல்லாம் இங்க நிஜமா நடக்குதுன்னு பார்த்து அதிர்ந்து போறாங்க. அப்புறம் ஒரு பொண்ணை கடத்திட்டு போனாங்க. அது யாருன்னு கேட்டா உன் ஃப்ரெண்டு தானப்பா அப்படிங்கிறாங்க. முடிஞ்ச வரை டீட்டெயிலா கேதர் பண்ணிட்டு எனக்கு ஒரு கார் வேணும்னா உங்ககிட்ட தான் கார் இருக்கே அப்படிங்கிறாங்க. இது எதுவுமே மைக்கேலுக்கு தெரியாது. ஏன்னா வெறும் பாடியில மட்டும்தான், செத்து போனவரோட பாடியில தான் அவர் அப்படியே இறங்கி இருக்கிறார். ஒரு வழியா காரை கண்டுபிடிச்சு எடுத்து கிளம்பிட்டு இருக்கிறார். இந்த துணியை கண்டுபிடிச்சு கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிருப்பார்ல ஒருத்தர், அவர் யாரு என்னங்கிறத கண்டுபிடிக்கிறார், விசாரிக்கிறார். அவர் இப்ப எங்க இருக்கிறாருன்னு கேட்டா மனநலம் பாதிக்கப்பட்டதா சொல்லி அவரை நாங்க சர்ச்சில் அதுக்கப்புறம் சேர்த்துக்கல, அவர் ஏதோ ஒரு இடத்துல எஸ்டேட்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டோம்னு சொல்ல அந்த எஸ்டேட்டை தேடிதான் விசாரிச்சு மைக்கேல் வர்றாரு. வந்து பார்த்தா ஆள் ஒண்ணு பைத்தியம் இல்ல, பைத்தியம் மாதிரி நடிச்சிருக்கிற. யாரா நீ, என்ன எப்படா தேடி கண்டுபிடிச்சு வந்தேன்னு கையை பிடிச்சு அப்படி உழுக்கும் போது நீ மனுஷனே இல்ல, யாருன்னு கரெக்டா விசாரிக்கிற. மைக்கேலுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதும் சந்தோஷப்படுற. வாங்க அப்படின்னு கேமரா வழியா ரொம்ப தூரத்துல எங்க லூசிபர் விழுந்தானோ அந்த இடத்துல இப்ப பிரம்மாண்டமா ஒரு கட்டடமே கட்டி எழுப்பி இருக்கிறாங்க இல்லையா, அதை ஒரு ஆராய்ச்சி கூடமாவே மாத்தி இருக்கிறாங்க. டிஎன்ஏ டெஸ்ட் ஏலம் எல்லாமே அங்கதான் நடக்குது. அந்த இடத்த வாட்ச் பண்றதுக்காக தான் இவரு தன்னை ஒரு பைத்திய மாதிரி காட்டிக்கிட்டு மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இந்த எஸ்டேட்னு சொல்லி அந்த எஸ்டேட்லயே இருக்கிறது ஒரு ஒருத்தர் தான் இங்க வாழ்ந்து அவங்கள அப்படியே வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறார். லூசிபரை வெளியில கொண்டு வரதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. லூசிபரை ஒரு மனித உடல்ல கொண்டு வந்து பூலோகத்துக்கு கொண்டு வரணுங்கிறதா அவங்களோட திட்டம். அதுக்காக நிறைய குழந்தைகளை அவங்க உருவாக்குறாங்க. ஆனா அந்த உடல் லூசிபரை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த உடலா இருக்கிறது இல்ல. குழந்தையோ இல்ல அந்த குழந்தைய கருவுல சுமந்துகிட்டு இருக்கிறவங்களோ இறந்து போயிடுவாங்களா. அதனாலதான் இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்த உடல் வேணும் சொல்லி அந்த டிஎன்ஏ டாக்டர்ஸ் அந்த கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, வரலாற்றுல புகழ் பெற்றவங்க இருக்கிறாங்க இல்லையா, சக்தி வாய்ந்தவங்கன்னு வரலாற்றுல புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கக்கூடியவங்களோட பாடியை கண்டுபிடிச்சு அவங்க டிஎன்ஏ எடுத்து அவங்க டிஎன்ஏனால உருவாக்கப்பட்ட ஒரு கரு, ஒரு குழந்தை, அந்த குழந்தையோட உடம்புல லூசிபரோட உயிரை செலுத்த பாக்குறாங்க. அப்பயும் அந்த பாடி தாங்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் தான் ஜீசஸோட ட்ரெஸ் கிடைக்குது. அந்த ட்ரெஸ்ல ஒட்டி இருந்த தலைமுடி, தசை, எலும்பு சிதைவு, அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்களை, மைனூட்டா இருக்கிற ஐட்டங்களை கூட எடுத்து டெஸ்ட் பண்ணி டிஎன்ஏ எடுத்து ஒரு கருவை உருவாக்க போறாங்க. அந்த கருவை நம்ம ஹீரோயினோட பாடிக்குள்ள செலுத்த போறாங்க. இந்த பக்கம் லூசிபரோட உயிரையும் செலுத்துவாங்க. கிட்டத்தட்ட கற்பழிக்கிறாப்ல. இப்படி பிரம்மாண்டமா உருவாகக்கூடிய அந்த குழந்தை லூசிபரோட உயிரோடையும் ஜீசஸோட உடலோடையும் பிரம்மாண்டமா வளரப்போது, இந்த உலகத்தையே ஆளப்போதுன்னு அந்த கூட்டம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறதா எல்லாத்தையும் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு ரெண்டு சாத்தான்கள், ரெண்டு டீமன்கள் உதவி பண்ணுதா. ஒண்ணு நரகவாசி ஒருத்தவன் இருப்பான், ரொம்ப கொடூரமான ஒரு அரக்கன். இன்னொருத்தது வேற யாரும் இல்ல, ஒரு கிழவியை பார்த்தோம்ல, அந்த கிழவிதான். எல்லா மேட்டையும் தெரிஞ்சுக்கிட்டு இதை தடுக்கிறதுக்காக, திருடப்பட்ட ஜீசஸோட அங்கியை எடுக்கிறதுக்காக, கடத்தப்பட்ட அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக எல்லாத்தையும் செய்யறதுக்காக மைக்கேல் புறப்பட்டு வந்துகிட்டு இருக்கிறார். அதுக்குள்ள அங்க ரெண்டு பொண்ணுங்களை அலாக்கா தூக்கி கொண்டு போறாங்க. அந்த கிழவி, ஒன்னும் பயப்படாத, உன் வயித்துல ஜீசஸே வந்து பிறக்க போறாரு, சந்தோஷப்படு, ஜீசஸோட உடலும் லூசிபரோட உயிரும் உன் வயித்துல உருவாக போகுது அப்படிங்கிறாப்ல எல்லாம் டயலாக் விட்டுட்டு இருக்கிறார். லூசிபரோட மறுமலர்ச்சிக்காக லூசிபர் மறுபடியும் வரணும்னு எதிர்பார்த்து ஏகப்பட்ட பேர் அங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில ஒரு தூண்ல ரெண்டு பேரையும் கட்டி போட்டாங்க சங்கிலியில. உள்ள இருந்து அந்த அரக்க வரா, ரெண்டு பேரையும் அப்படியே தர தரன்னு எடுத்துட்டு போறான். ஒரு கூண்டுல அடக்கி கீழே லூசிபர் விழுந்து கிடப்பாரு இல்லையா, அந்த இடத்துக்கு அந்த கூண்டை லிப்ட் மாதிரி கீழே இறக்குறான். அடுத்த கணம் லூசிபர் அறகுறையா எரிஞ்சு கிடக்கிற அந்த உடலை விட்டு உயிராகி ஒரு பொண்ணோட உடம்புக்குள்ள கலக்கிற. ஆனா அந்த பொண்ணோட பாடி தாங்க முடியல, இறந்துருது. அதுக்கப்புறம் உயிர் மறுபடியும் வந்து நம்ம ஹீரோயினோட உடம்புக்குள்ள போகுது. ஹீரோயினோட பாடி தாங்குது. காரணம் என்னன்னா, சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைகளை லூசிபர் உள்ள வந்ததோ கொடுப்பான். அது இயற்கையாவே நடக்கும். யாரோட உடம்புக்கு போனாலும் அந்த வேதனைகள் வரும். அப்பேற்பட்ட வலிகளை தாங்கக்கூடிய அளவுக்கு மன வலிமையும் அந்த அம்மாவுக்கு இருக்கணும். இவளுக்கு இருக்க காரணம் என்னன்னா, இவளோட புருஷன் புள்ள எல்லா பேரும் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாங்க. அது ஆக்சிடென்டா இல்ல இவங்க தான் புருஷனையும் புள்ளையும் கொன்னு அந்த வேதனையை கொடுத்து அதையும் தாண்டி இவ சர்வே பண்றாளா அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறம் இங்க தேர்ந்தெடுத்து கூட்டு வந்திருக்கிறாங்களா அப்படிங்கறதுல கிளாரிட்டி இல்ல. ஆனா அவ்வளவு வேதனைகளை பட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்தவங்கிறதுனால லூசிபரை இவளால ஏத்துக்க முடியுது. ஏற்கனவே ஜீசஸோட டிஎன்ஏவையும் கொடுத்திருப்பாங்க. தாங்கி உயிரோட வெளியில வரா. லூசிபர் வரப்போறார் அப்படின்னு கிளவி எல்லாருக்கும் அறிமுகப்படுத்திட்டு பக்குவமா அந்த பொண்ணை கூட்டி கொண்டு வந்து ஒரு சேஃபான ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு வைக்கிறாங்க. இனி லூசிபர் உள்ள வளர வேண்டியதான் பாக்கி. மாச கணக்கா பத்து மாசம் அப்படின்லாம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே லூசிபர் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்குள்ள மைக்கேல் உள்ள வந்து அங்க இருக்கிறவங்களை சுட பார்த்தா துப்பாக்கி தோட்டா சரியா வெளியில வர மாட்டேங்குது, வேலை செய்ய மாட்டேங்குது. தப்புன்னு அங்க இருந்து ரெண்டு பேரை அடிச்சே கொன்னுட்டாரு. அப்புறம் அவங்களோட துப்பாக்கி எடுத்துட்டு கிளம்புறாரு. மறைச்சு வைக்கப்பட்டிருந்த ஜீசஸோட ட்ரெஸ் எடுத்தாச்சு. தட்டி கேட்க வந்த டாக்டரை கூட கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு அங்க இருக்கிற எல்லா கேஸையும் திறந்து விட்டு மொத்தத்தையும் கொளுத்தி விட்டுட்டு போறாப்ல. கலவர பூமி ஆகுது. ஒரு வழியா அதையெல்லாம் கிடந்து அந்த பொண்ணு இருக்கிற கூண்டுக்குள்ளேயே வந்தாச்சு. அந்த பொண்ணு பாதிரியாரை பார்த்ததும் ஓடி போய் கட்டி பிடிக்கும். ஆனா இதை பாதிரியார் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன விடு என்ன விடுன்னு இவரோ இங்க லூசிபரோட இருப்பு இருக்கிறத அவ புரிஞ்சுக்கிறா. லூசிபரோட உணர்வு ஏன் எனக்கு இங்க ஏற்படுது, லூசிபர் இங்க எங்க இருக்கிறான் அப்படி இப்படின்னு தேடி பார்த்துட்டு இருக்கிறார். கருவுல இருக்கிறத கொஞ்சம் லேட்டா தான் புரிஞ்சுக்கிறார். அதுக்குள்ள அந்த பொண்ணு அங்க இருந்து தப்பிச்சு ஓடிடுது. ஓடி போய் ஒரு இடத்துல வெளியாட்களுக்கு தெரியாம ஒளிஞ்சுக்கிறாங்க. நீ யாரு என்ன சொல்லு, இல்லைன்னா சுற்றுவேன் அப்படின்னு மிரட்டினா பாதிரியார் இறந்து போயிட்டார், உன் நண்பன் இறந்து போயிட்டான், அவனோட பாடியில இருக்கிறது நானு மைக்கேல், லூசிபர் அடைச்சதும் நான் தான், இப்போ உங்களை காப்பாத்த போறது நான் தான், என் கூட வா உன்னை காப்பாத்துறேன்னு சொல்லி ஓரளவு கன்வின்ஸ் பண்ணிடுறேன். அதுக்குள்ள அங்க இவங்களை தேடி ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. அங்க எங்கேயும் ஓடி ஒளிஞ்சு பாறைகளோட இடைவெளியில அப்படி ஒளிஞ்சு இந்த பக்கத்துல வந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த பக்கத்துல அந்த அரக்க வந்துடுறான். மைக்கில போட்டு அடி அடி அடிச்சு துவம்சம் பண்றான். இந்த பக்கம் ஒரு செக்யூரிட்டி வந்துடுறான். ஒளிஞ்சுகிட்டு இருந்த அந்த பொண்ணை கரெக்டா கண்டுபிடிச்சு தூக்கி கொண்டு போயிடுறாங்க. இந்த தடவை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அந்த பக்கம் மைக்கேலும் மாட்டிக்கிறார். அவரை கட்டி போட்டு சங்கிலியில பிணைச்சாச்சு. அதையும் தாண்டி அதுல இருந்து வெளியில வர அங்க நரகத்துக்கு போறதுக்கான அந்த வாசல் இருக்கும்ல லூசிபர் இருக்கிற இடத்துக்கு, அந்த கேட்டை திறந்து அரக்க வர்றதுக்குள்ள மேல இருந்து கீழே போத்துன்னு விழுந்துடுற. அந்த இடமே ரொம்ப கொடூரமா இருக்கும். லூசிபரை பின்தொடர்ந்து லூசிபருக்காகவே தேவலோகத்தை விட்டுட்டு வெளியில வந்த சில ஏஞ்சல்ஸ் அங்க வந்து இறங்குறாங்க. மைக்கேலுக்கு அவனோட வாள் இல்லாம சக்தி கிடைக்காது. இங்க வந்து இறங்குவாரு. ஏன்னா கடைசியா வாளை இங்கதான் விட்டுட்டு போனாரு இல்லையா, லூசிபரை சங்கிலியில பிணைச்சு வைக்கிறதுக்காக. அதை தேடிதான் இங்க வந்திருப்பார். வந்து பார்த்தா சங்கிலி அவுந்து கிடக்கு. இவர் குத்தி வச்சிருந்த இவரோட வாளையும் காணோம். தன்னோட வாளை தேடி வந்தவர் வாழை காணமேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் இந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் இங்க வந்துடுறாங்க. லூசிபரை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க மைக்கேலை பிடிச்சு லூசிபரை கட்டி போட்டாப்லயே இப்ப இவரை கட்டி போட்டு வச்சாச்சு. இங்க லூசிபரோட வாள் கிடக்கும் இல்லையா, பழைய சண்டையில பாத்திருப்பீங்க உடஞ்சு போய் அந்த வாழெல்லாம் குத்தி சங்கிலியில பிணைச்சு வச்சிருக்காங்க. அதே இடத்துலயே இந்த கூட்டத்தால கடத்தப்பட்ட சில மனிதர்களும் வாழ்வாங்க. மைக்கேல் யாரு என்னன்னு தெரியாதுங்கிறதுனால மைக்கேல் உதவி கேட்டோம் அவனுக்கு உதவி பண்ண இவங்க விரும்பல. என்னோட வாள் அங்க கிடக்குதான் பாருங்க, என் வாள் கிடைச்சா அதை எடுத்துட்டு வாங்க, நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருப்பார். அதுக்குள்ள அங்க சில அரக்க கூட்டம் இருக்கும். அவங்கள பார்த்ததும் மனிதர்கள் ஓடி போறாங்க. ஒரு பொண்ணு மட்டும் ஒளிஞ்சுப்பா. அந்த பக்கம் வயிறு அப்படியே பெருசா வீங்கிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணுக்கு சக்தி கூடிக்கிட்டே இருக்கு. அரக்க குணம் வந்துகிட்டு இருக்கு அந்த பொண்ணுக்கு. உடம்பெல்லாம் அப்படியே கருப்பு கலர்ல முறுக்கேறி போய் கிடக்கும். அந்த சக்தியை வச்சு அவ தப்பிக்க பாக்குறா. ஒரு நர்ஸ் வருவான். அவனை அடிச்சே கொள்ளுவா. அடுத்து இன்னொருத்தவன் வருவான், அவனை மிதிச்சே கொள்ளுவா. அதுக்கப்புறம் ஐயோ என்னாச்சு எனக்குன்னு சுயநலவுக்கு திரும்பி இது நான் இல்ல, என்னை இப்படி எல்லாம் செய்ய வைக்கிறது வயிற்றுல இருக்கிற அந்த கருதான், அதை அழிச்சே ஆகணும்னு முடிவு பண்ணி மேல இருந்து கீழே இறங்கி ஓடியாந்துடுறா. கதவை தாண்டி யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு ஒரு கம்பியால கதவை லாக் பண்ற. அப்புறம் அங்க குடிக்க கூடாத ஏதோ ஒரு விஷ கெமிக்கல் இருக்கும், அந்த கெமிக்கலையே எடுத்து குடிக்க பாப்பா. ஆனா கரு அவளை குடிக்க விடாம தடுக்க பாக்கும். பட் அதையும் தாண்டி மட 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 மடன்னு குடிச்சிருவாங்க. குடிச்சு உசுருக்கு போராடிக்கிட்டு இருப்பா. அதுக்குள்ள நம்ம கிளவி இருக்கல்ல, அவ வந்துருவா. என்ன காரியம் பண்ணிட்ட நீ, உன்னை கொல்லா போட மாட்டேன் அப்படி இப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிற சமயம் லூசிபர் உடலை ஆட்கொள்ளுகிற. கதவை சாத்திட்டு கிளவிய பிடிச்சி தமுக்கி அப்படியே கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருப்பார். ஏன் இப்படி தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் இவளை தப்பிக்க விட்டீங்க அப்படின்னு சின்னதா ஒரு தண்டனை. கிளவி பயந்தே போயிடும். இதுதான் உனக்கு தண்டனை, மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தப்பு செய்யாத, நான் பிறந்ததும் இவளை கொன்னுடு அப்படின்னு உத்தரவும் போடுது. அதுக்கப்புறம் உள்ள முழுங்கின அந்த கெமிக்கல்ஸ் அத்தனையும் வாந்தி எடுத்து வெளியில கொண்டு வந்துருது. கருவுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா லூசிபர் ஸ்ட்ராங் ஆயிட்டே இருக்கிற. இப்ப அந்த பொண்ணோட நிலைமையை பாருங்களேன், எவ்வளவு கஷ்டப்படுறான்னு. அந்த பக்கம் லூசிபர் இப்போ தான் பழைய நண்பனான மைக்கேலை பாக்குறதுக்காக உயிர் ரூபத்துக்கு வந்து அங்க இருந்த ஒரு அரக்க உடம்புக்குள்ள புகுந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிற. இப்பயும் ஒண்ணு கெட்டு போல, நீ ஏன் கூட சேர்ந்துரு, கடவுளுக்கு எதிரான அந்த யுத்தத்துல நீ ஏன் பக்கம் இருந்தேன்னா நாம ஈஸியா ஜெயிச்சிடலாங்கிறாப்ல மைக்கேலை கன்வின்ஸ் பண்ண பாக்குறாரு லூசிபர். ஆனாலும் மைக்கேல் முடியாத போடான்னு திட்டி விட, சரி அப்ப உனக்கு இதுதான் நிலைமை, கடைசி வரை கஷ்டப்பட்டு கடன்னு சொல்லிட்டு உயிர் அங்கிருந்து பிரிஞ்சு போகுது. ஆனா போகும்போது சில இடத்துல மட்டும் அதால போக முடியாது, தடப்படும். அங்கே இங்கேயே சுத்தி அதுக்கப்புறம் தான் போகும். அதை பார்த்ததும் இங்க ஏதோ ஒரு நல்ல சக்தி இருக்கு அப்படிங்கறத மைக்கேல் உணர்றார். தப்பு பண்ணிட்டோம், ஏதோ நாம கடவுளோட உத்தரவு இல்லாமயே இங்க வந்து கடவுளுக்கு சேவை பண்றதா நினைச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா கடவுள் வேற ஒரு பிளான் வச்சிருக்கிறாங்கிறத கொஞ்சம் லேட்டா தான் மைக்கேல் புரிஞ்சுக்கிறார். அதுக்குள்ள ஒரு வழியா அங்கிருந்த மனுஷங்க இவங்க பேசுறதை கேட்டுட்டு இவனுக்கு உதவி பண்றதுக்கு ஒத்துக்கிறாங்க. அவனோட வாளை தேடி கண்டுபிடிச்சு பக்கத்துல கொண்டு வர சமயம் இந்த பக்கத்துல மைக்கேலையே அடைச்சு வச்ச அந்த ஏஞ்சல்ஸ் வராங்க. லூசிபருக்கு வேண்டப்பட்ட அந்த ஏஞ்சல்ஸ் வராங்க. வாளை அவங்க கிட்ட கொடுக்க வேண்டாம், எங்க கிட்ட ஒப்படைங்க, உங்களை நாங்க விடுவிக்கிறோங்கிறப்பலாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களும் மைக்கேலை நம்பி மைக்கேல் கிட்ட வாளை கொடுத்துறாங்க. வாள் கையில கிடைச்ச சனம் சக்தி கிடைச்சிடும் இல்லையா, அசால்ட்டா சங்கிலியை உடைச்சு வெளியில வர மைக்கேலுக்கு சக்தி கிடைச்சதை தெரிஞ்சதும் அங்க இருந்த ஏஞ்சல்ஸ் தப்பிக்க பார்ப்பாங்க. ஒருத்தரை வாளால குத்தி கொன்னுறாரு மைக்கேல். அதை பார்த்து மீதி எல்லா பேரும் பயந்து தெரிச்சு பறந்து ஓடிடுவாங்க. அப்புறம் அங்க இருந்த மக்களை உங்களை காப்பாத்துறதுக்காக மைக்கேல் நான் மறுபடியும் திரும்ப வருவேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கங்க சொல்லிட்டு கிளம்புறேன். ஜீசஸோட ட்ரெஸ் ஒரு இடத்துல ஒளிய வச்சிருப்பாரு, அதை எடுத்து வச்சுட்டு கிளம்புறேன். அந்த பொண்ணை தேடி போறாரு. பொண்ணு இப்ப ரொம்ப வித்தியாசமா கிடக்குற. அவளை அப்படியே தள்ளி ஸ்ட்ரெச்சர்ல தள்ளிக்கிட்டே தப்பிச்சு போறதுக்காக பாக்குற. ஏதோ ஒரு ரூம்ல போய் ஒளிஞ்சுக்க முடியும், ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா அந்த பொண்ணு இன்னும் ரொம்ப அரக்கத்தனமா நடந்துக்கிறா. வெளியில வர்றா. தண்ணி கூட ஆல்ரெடி உடஞ்சிருச்சு, இனி உன்னால எதுவும் பண்ண முடியாத மைக்கேல் அப்படின்னு அவன் மேலேயே இருந்து பிரசவிக்கிறா. தண்ணி கூட உடஞ்ச அந்த தண்ணி கீழே விழும்போது அந்த தண்ணியில அப்படியே மைக்கேல் பொசுக்கப்படுற. அதுக்கப்புறம் அப்படியே மடியில போட்டு மைக்கேல் கொஞ்சம் கொஞ்சமா உன் உசுறு போக போது பாருன்னு சொல்லி கழுத்துல அப்படியே ஒரு குத்து எடுக்க போறா பாருங்க. அந்த இடத்துலதான் மைக்கேல் வேற ஒரு உண்மையை சொல்றாரு. நீயும் நானும் ரெண்டு பேருமே தப்பு பண்ணிட்டோம், ரெண்டு பேருமே ஒரு மேட்டரை புரிஞ்சுக்கல. நான் என்ன நினைச்சேன், கடவுள் ஏன் அதுக்கப்புறம் சைலண்ட் ஆயிட்டாரு, ஏன் அதுக்கப்புறம் யாருக்கும் எந்த கட்டளையும் கொடுக்கல அப்படின்னு யோசிச்சேன். அவர் எதுவும் பண்ணலன்னா என்ன, நான் களத்துல இறங்கி உன்னை ஒரு கை பார்க்கலாம்னு சொல்லி தான் நான் களத்துல இறங்கினேன். என்னோட நினைப்பு தப்பா போச்சு. உன்னோட நினைப்பு என்ன, ஜீசஸோட உடல்ல ஜீசஸோட டிஎன்ஏவால உருவாக்கப்பட்ட ஒரு குழந்தை உடல்ல போய் நீ செட்டில் ஆகலான்னு பார்த்த. அப்படி ஆச்சுன்னா உன் சக்தியை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு உடல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்த. ஆனா அதே உடலுக்கு உன்னை வெளியில வர முடியாம உன்னை வெளியில வர விட முடியாம அடக்கி வைக்கக்கூடிய சக்தியும் இருக்குங்கிறத ஏன் நீ புரிஞ்சுக்கல? பிறக்க போறது லூசிபர் இல்ல, லூசிபரை தான் உடம்புக்குள்ளேயே அடக்கி ஆளக்கூடிய சக்தி வாய்ந்த ஜீசஸ் பிறக்க போறாரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதும் லூசிபர் அப்படியே அதிர்ந்து போவான். இல்ல இல்ல நான் இந்த குழந்தைய பிறக்க விட மாட்டேன் விட மாட்டேன் அப்படின்னு துடிப்பாப்ல. அதே சமயம் அங்க அந்த கிழவி, டாக்டர்ஸ், செக்யூரிட்டிஸ் எல்லாரும் வந்துருவாங்க. இந்த குழந்தைய அழிச்சிரு அழிச்சிரு அப்படின்னு அந்த பொண்ணு கத்தும். ஆனா அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, சும்மா ஆக்டிங் போடாத, நடிக்காத, லூசிபர் பிறப்ப இந்த மாதிரி நடிச்சு தடுக்க முடியாதுன்னு சொல்லி தப்பா நினைச்சுக்கிறாங்க. இதெல்லாம் அந்த பொண்ணு லூசிபர் மாதிரி வாய்ஸ மாத்தி பேசுறா, ட்ரிக் பண்றா அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே பேசுறது லூசிபர் தான் அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கல. குழந்தைய பிரசவிக்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியும் கேட்கல. குழந்தை பிறந்ததுமே இந்த பொண்ணு நார்மல் மோடுக்கு வந்துடுறா. அரக சக்தி எதுவுமே அவளோட உடம்புல இல்ல. ஆனா என் குழந்தை என் குழந்தைன்னு மட்டும் கத்துறாங்க. இவ பிரசவிச்ச இடம் அந்த நரகத்தோட வாசல். அந்த கேட்டை மறுபடியும் திறந்து விட்டு இவளை உள்ள தள்ளி விட்டுறா அந்த அரக்கன். அடுத்து ஒரு சங்கிலியை எடுத்துக்கொண்டு போய் குழந்தை பிறந்துருச்சுன்னு எல்லாத்தையும் காமிச்சிட்டு அங்கிருந்து அத்தனை பேரையும் கொல்ல சொல்லி கிளவி உத்தரவு போடுறான். இதுவும் லூசிபரோட உத்தரவு தான். தான் பிறந்ததும் தன்னை தண்ணியில பாப்டிசம் சொல்லுவாங்களே, அது தண்ணியில நடக்கக்கூடாது, அந்த சடங்கு ரத்தத்தால நடக்கணும்னு லூசிபரோட உத்தரவு. அதனாலதான் அங்க இருந்து அத்தனை பேரையும் கொல்லுவாங்க. டாக்டரும் அதுக்கு விதிவிலக்கு இல்ல. என்ன இவ்வளவு கஷ்டப்பட்ட குழந்தைய ஒரு தடவை பாத்துக்கோ, லூசிபரை ஒரு தடவை பாத்துக்கோன்னு மட்டும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் டாக்டரையுமே கொன்னுடுவாங்க. இப்படி லூசிபர் பிறந்திருக்கிற உண்மை வெளியில யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த கதை தெரிஞ்ச அத்தனை பேரையும் கொல்றாங்க. அதே சமயம் அந்த பக்கம் அந்த பொண்ணோட சத்தம் கேட்க என்னடான்னு பார்த்தா கிணத்துல உள்ள விழுகாம இன்னும் உசுரோட தொங்கிக்கிட்டு இருக்கா. ஒரு வழியா அவளை நம்ம மைக்கேல் காப்பாத்திட அந்த பொண்ணு வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்து பார்த்தா கிழவி குழந்தைய ஒரு ஜீப்ல வச்சு கிளம்ப பாப்பா. டப்புன்னு கிழவிய வெளியில தள்ளி விட்டுட்டு குழந்தைய அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு வண்டி எடுத்துட்டு வேகமா போ, கிளம்பு கிளம்புன்னு அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஏன்னா இது ஜீசஸ், லூசிபர் இல்ல. அதனால அந்த குழந்தைய எப்படியாவது நல்லபடியா வளர்க்கணும்னு பாக்குறாங்க. அதுக்குள்ள அந்த பக்கத்துல நரக வாசல் ஆட்டோமேட்டிக்கா திறக்குது. கடைசி முயற்சியா லூசிபர் வாசலை திறந்து விடுறான். அதை புரிஞ்சுக்கிட்டு மைக்கேல தான் அடைக்க பாக்குறாரு. உள்ள இருந்து நரகவாசிகள் வெளியில வர பாக்குறாங்க. அதுக்குள்ள அந்த அரக்க இருக்கானே அவன் மைக்கேல அடிச்சு தள்ளி மறுபடியும் வாசலை திறந்து விடுவான். இது வேலைக்காகாதுன்னு ஏற்கனவே மைக்கேல் இங்க வரும்போது சுத்தி எல்லா இடத்துலயுமே பாம்பை செட் பண்ணிருப்பான். அந்த பாம் எல்லாத்தையுமே இப்போ ஆக்டிவேட் பண்ணி விட்டுறாப்புல. பார்த்தா மொத்த இடமுமே அந்த பாம் பிளாஸ்ட்ல வெடிச்சு செதறுது. நரகவாசிகள் யாரும் வெளியில வரல. மொத்தமுமே அந்த இடிபாடுகளுக்கு மத்தியில நரக வாசலுக்கு கீழேயே மாட்டிட்டு கிடக்கு. அப்புறம் என்ன, அந்த அம்மாவையும் சரி குழந்தையும் சரி பக்கத்துல இருந்தாருல ஜீசஸோட ட்ரெஸ்ஸையே தேடி கண்டுபிடிச்சவர், அவரு நல்லபடியா பாத்துக்கிறார். ட்ரெஸ்ஸை இன்னும் கொஞ்சம் சேஃபா ஒரு இடத்துல மறைக்கிறாங்க. குழந்தை வளர்வதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்கறதா, அவங்களை காப்பாத்துறதா அந்த ரகசிய இனம் வாக்கு கொடுக்குது. அதே மாதிரி இந்த பக்கத்துல மைக்கேல் வாக்கு கொடுத்தாப்லயே அத்தனை இடிபாடுகளையும் தாண்டி உள்ள போய் மனிதர்களை மட்டும் காப்பாத்தி வெளியில கொண்டு வர கொடுத்த வாக்கு அவர் நிறைவேற்றுற. அப்படியே நாட்கள் போது குழந்தை வளர்ந்து இப்போ ஒரு மூணு நாலு வயசு ஆயிடுச்சு. ஜாலியா அவங்களோட ஓடி விளையாண்டுகிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு தடவை திரும்பி பார்க்கும். பார்த்தா அந்த காட்டுக்கு மத்தியில அந்த கிழவி இன்னும் உசுரோட இருக்கிறா. திரும்பி பார்த்து லூசிபர் அப்படின்னு கூப்பிடுவா. அந்த குழந்தையும் திரும்பி பார்க்கும். லூசிபர்னு கூப்பிட்டதும் ஏன் இந்த குழந்தை திரும்பி பார்க்குது, இந்த குழந்தை ஜீசஸ் ஆசே அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா அதோட மூக்கு வழியா அப்படியே நல்லா ஒத்து பாருங்க, லூசிபரோட சாயலங்க நல்லா தெரியும். எஸ், இந்த உடல்ல இப்ப வளர்ந்துகிட்டு இருக்கிறது ஜீசஸ் இல்ல லூசிபர் அப்படின்னு காட்டி படத்தை இந்த இடத்துல முடிக்கிறாங்க. படம் எப்படி கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததா? வேற ஒரு நல்ல படத்துல மறுபடியும்.